ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எதை நோக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். அதாவது வண்டியில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி லாரியில், அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின், இந்த மாதிரி எக்க நிறைய இதில் காரில் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணியாச்சு. இன்னைக்கு நம்ம வண்டியில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது எங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரிலேருந்துங்க. எதை நோக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்? மன நிம்மதி, அதாவது நிம்மதியை நோக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது நிம்மதி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி அழகான இயற்கை, இந்த மாதிரி சூழல்கள், இங்கே உள்ள அந்த மக்கள் சின்ன சின்ன அந்த விஷயம் பண்ணும்போது பார்த்துட்டு ரசிச்சுட்டு போகும்போது கொஞ்சம் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த அக்கா பாருங்க வண்டியில் போ வண்டியில் போயிட்டு இருக்காங்க. அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த வீலுக்கு அந்த துணி ஏதோ மாட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். அது தெரியாம அவங்க போயிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு பயணம். இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க தயவுசெய்து. எதாக இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியாக போவாங்க. இங்கே பாருங்க, அப்படியே அந்த வீரில் மாட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். எங்கிட்ட அவங்க இன்ஃபார்ம் பண்ணலாம். அக்கா துணியில மாட்ட போகுது பாருங்க. அது பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியும் அவங்களோட சொல்லியாச்சு. ஏன்னா வச்சுக்கோங்க, அவங்களோட ஃபேமிலியோட போயிட்டு இருக்காங்க பாவங்க. அதாவது சென்டரில் ஒரு குழந்தை இருக்கு. அதாவது ஏதாவது மாட்டுச்சுன்னா, வீட்டில் மாட்டுச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு பரிதாபமான விஷயங்க. அதனால் நம்மளால முடிஞ்சதே பண்ணணும். அதனால நம்மளால முடிஞ்சதே பண்ணியாச்சு, சொல்லியும் ஆச்சு. இந்த மாதிரி நீங்கள் நிறைய பேர் ட்ராவல் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள் கண் எதிராக பார்த்துருக்கலாம். தயவுசெய்து கண் எதிராக பார்த்துட்டு நீங்கள் கம்முன்னு போகாதீங்க. உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க. சப்போஸ் உங்களை உங்கள் எதிராக நீங்கள் பார்க்கல, உங்களால் முடியலன்னா தயவுசெய்து பண்ண வேண்டாம். நாம எதை சொல்லிட்டு இருந்தோம்? நிம்மதி. ஆமாங்க, என் நிம்மதி எதுனா போச்சு வச்சுக்கோங்க. ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படிதான் நினைக்க நினைக்கிற அளவுக்கு ஃபீல் பண்ற அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டுங்க. அதாவது நிறைய ஆண்கள் இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய ஆண்கள் வந்து கல்யாணம் பண்ணி எல்லாமே சொர்க்கத்துல வாழலாம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்பெல்லாம் வாழவே முடியாது. அவங்களுக்கு கல்யாணம் பண்ண எல்லாருமே வந்து நரகம் தாங்க. நரக வாழ்க்கை எப்படி இருக்குதோ, அதாவது எல்லாமே செத்ததுக்கு அப்புறம் தான் நரக வாழ்க்கையை அனுபவிப்பாங்க எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா பட்டு கல்யாணம் பண்ணும் போதே நரக வாழ்க்கையை அனுபவிச்சிடலாம். அதாவது கல்யாணம் பண்ணதுல இருந்து ஒரு ரெண்டு மாசம் இல்லை ஒரு மூணு மாசம் கொஞ்சம் அப்படியே சொர்க்கம் மாதிரி போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நரக வாழ்க்கை ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி தாங்க நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த வீடியோ பார்த்து நிறைய நண்பர்களை, ஏப்பா கல்யாணம் பண்ணாங்க நிறைய பேர் எல்லாம் வாழலையா அப்படின்ட்டு. நூற்றுக்கு ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து நரக வாழ்க்கை அனுபவிப்பாங்க. மீதி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஏதோ அவங்க பேரண்ட்ஸ் செஞ்ச நல்ல புண்ணியமோ இல்லை என்னமோ தெரியாது. மீதி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து அவங்க நல்ல வாழ்க்கையை சொர்க்கத்திலேயே வாழலாம் கல்யாணம் பண்ணிட்டு. மீதி வந்து பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நரக வாழ்க்கைங்க. எனக்கு சுத்தமாக வெறுத்து போச்சு. ஆனால் நான் அந்த கல்யாண வாழ்க்கையெல்லாம் ஏற்கனவே வந்து கஷ்டப்பட்டு அவ்வளோ ஒரு கேவலப்பட்டு மறுபடியும் அந்த கல்யாண வாழ்க்கை வேணாத அளவுக்கு ஜாலியாக இருந்த ஒரு லைஃப் இருந்தது. ஆனால் பட்டு எங்கள் பேரண்ட்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க மூலியமா நான் செத்து போயிட்டா உன்னை யார் பார்ப்பாங்க அப்படி இப்படின்னு கம்பல் பண்ணி அதை பண்ணி கல்யாணம் பண்ண சொல்லி இன்னைக்கு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு நான் சாவர நிலைமையில இருக்கேன். பேசாமல் ஒரு பாய்சன் குடிச்சு செத்து போயிடலாம்னு தோணுது. அந்த அளவுக்கு நரக வேதனைங்க, பயங்கரமான நரக வேதனை. அந்த மாதிரி ஒரு வே வேதனை யாரும் அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் சொல்லிட்டு இருக்கலாம், தயவுசெய்து கல்யாணம் பண்ணினா எல்லாம் ஜாலியாக இருப்பான் அப்படின்ட்டு, நீ என்னப்பா இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்ட்டு. கல்யாணம் பண்ண ஒவ்வொரு ஆணுக்கும் தெரியும் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான், எந்த அளவுக்கு அவன் நரக வேதனை அனுபவிக்கிறான் அப்படின்ட்டு. அவங்க பேசிட்டு இருப்பாங்க. கல்யாணம் பண்ணிட்டா அவங்க லேடிஸும் அவங்க பையன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு ஹஸ்பண்டா அவங்களுடைய ஒரு ஆணா எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான், எந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலிக்கு அவங்க ஃபேமிலியும் பார்க்கணும், அந்த அளவுக்கு எப்படி அவங்க இது பண்ணணும் அப்படின்ட்டு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஃபேமிலி போயிட்டா அவங்க ஃபேமிலியை பார்க்கறது, இங்கே வந்தால் வச்சுக்கோங்க ஒரு அடுத்த ஃபேமிலியை பார்த்துட்டு இருக்குது. எல்லாருமே கல்யாணம் பண்ணாலும் சரி ஒரே ஃபேமிலியை ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்படி பார்த்தா பண்ணால் லைஃபு கொஞ்சம் ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கும். அதை விட்டுட்டு இதோ சொல்லி இதோ சண்டையெல்லாம் இழுத்து அப்பா அப்படியே சண்டை போடுவாங்க பாருங்க, அந்த கேள்வி கேட்குவாங்க பாருங்க, ஏன்டா அப்படியே பைத்தியம் பிடிச்சிக்கும், அப்படியே எங்கேயாவது போயிடலாமா, இல்லை இடத்துக்கே வரக்கூடாது அப்படின்ட்டு தோணுங்க. இங்கே பாருங்க, இந்த ஆறு பாருங்க. இந்த ஆறு பார்க்கும்போது எனக்கு ஒரு ஒரு மனுஷருக்கு என்ன வச்சுக்கோங்க, இந்த தண்ணியெல்லாம் இந்த கரடு கல் முள் எவ்வளையோ ஒரு அடிகளை தாண்டி அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அதாவது அதெல்லாம் அந்த வெளியே எதுவும் சொல்லாத, அந்த பட்ட கேவலம் அசிங்கம்லாம் அடிகளெல்லாம். அந்த மாதிரி ஆண்கள் தாங்க எவ்வளையோ அடிகள் கஷ்டங்கள் வாங்கினாலையும் வெளியே எதுவும் சொல்றதில்லை, அந்த தண்ணி மாதிரி ஓடிட்டே இருக்கிறாங்க ஆண்கள் வாழ்க்கையே அந்த மாதிரி தாங்க. இப்படி பார்த்துருக்கலாம், ஒரு யூடியூப் பார்த்தா வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து ரெடியாக நிச்சிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி தாங்க எனக்கும் ஒரு ஆசைங்க. எல்லாமே மனுஷனா இப்போ அந்த வாழ்க்கை, குடும்பம், இந்த பிள்ளைங்க குட்டிங்க, இந்த பொண்டாட்டி எல்லாமே திறந்துட்டு எல்லாமே முற்றிலும் திறந்துட்டு ஒரு வண்டி எடுத்துக்கணும், பேசாம நம்மளால முடிஞ்சது ஒரு கேமரா மாட்டிக்கணும், லைஃப்பை வந்து சுத்த ஆரம்பிக்கணுங்க. ஜாலியாக அந்த உலகத்துல ஒன்றும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. நாம ஒன்றும் இந்த ஒரே உலகத்துல சுத்திட்டு இருக்கோம். என்ன உலகத்துல வச்சுக்கோங்க, இந்த குடும்பம், இந்த பொண்டாட்டி, புள்ளிங்க, இந்த குடு இது இந்த இந்த உலகத்தையே சுத்திட்டு இருக்கோம். இந்த உலகத்தை சுத்தாங்காட்டி தான் நம்மளுக்கு ஒன்றும் எதுவுமே தெரியல, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு தான் போயிட்டு இருக்கோம். அதெல்லாம் முற்றிலும் துறந்துட்டு நாம ஒரு சந்தோஷத்தை நோக்கி போயிட்டு இருக்கணுங்க. அப்போதான் நாம மன நிம்மதி கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி பேச வச்சிருச்சு என்னோட கண்ணோட கல்யாண வாழ்க்கை. என்னத்தையும் சொல்றதுங்க, அஞ்சு நிமிஷம் சுகத்துக்காக ஆயில் ஃபுல்லாக சாகிற வரைக்கும் நரகத்துல நரகத்துல கூட செத்தா கூட நரகத்துல இவன் தண்டனை அனுபவிக்க மாட்டேன். ஏன்னா தண்டனை எங்கேயும் அனுபவிச்சிருந்தேன். அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு.
இந்த கேமரா வேற அப்பப்போ மக்கர் பண்ணது. அதே மாதிரி உங்ககிட்ட ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வீடியோ பாக்குறீங்க, ஆனா பட் நம்ம வீடியோ நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அதான் நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, அப்படியே நல்லவங்க மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்க அனைத்து நல்ல நல்ல உள்ளவங்களுக்கெல்லாம் நல்லவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, ஏன்ப்பா நீ ரெட் லைட் எடுத்து போட்டுருக்கிற, ஏன் உனக்குலாம் வேற கண்டென்ட்டே கிடையாதா, அவங்க வயிற்று பொழைப்பாக பண்ணிட்டு இருக்காங்க, உனக்கு அவங்க கண்டென்ட்டே கிடையாதா அப்படின்ட்டு நிறைய கழிவு வழி ஊற்றிட்டு இருப்பாங்க. அப்போ இதுக்கு முன்னாடிலாம் நாம நிறைய விஷயங்கள்லாம் நம்மளால முடிஞ்சு தான் பண்ணிட்டு இருப்போம், நிறைய நல்ல விஷயங்கள் எடுத்து அப்லோட் பண்ணியிருப்போம். அதெல்லாம் ஏன்னா பார்க்கல நீங்க? அது ஏன் பார்க்கல? அது உங்க கண்ணுக்கு தெரியலையா நல்ல விஷயம் அப்படின்ட்டு? உங்களுக்கு அந்த இது மட்டும் தான் தெரியுதா? இவங்க வந்து ஒரு வீடியோ வந்து நல்ல மாதிரி காட்டிக்கிறது, ஏன்னா ஒரு கமெண்ட் பண்ணா ஒரு நல்ல மாதிரி காட்டிக்கிறது, நான் நல்லவன் அப்படின்ட்டு ஒரு என்ன ஒன்று தப்பா வீடியோ எடுத்து போட்டா அப்படியே இவனுக்குலாம் ஒரு வேலையே இல்லை, இவனெல்லாம் தூக்கில போகணும், இவனெல்லாம் கொல்லணும், இவனெல்லாம் பிறக்கலையே அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறது. ஆனா அவன் பண்றதை பார்த்தீங்கன்னா ஐயோக்கு தொழில், முள்ள மாதிரி முடிச்ச தொழில் எல்லாம் பண்ணிட்டு இருப்பானுங்க. ஆனா அவங்க கமெண்ட் பண்றதை அவங்க பேசுறதை பார்த்தா வச்சுக்கோங்க, அப்படியே தேனு மாதிரி பேசுவானுங்க, அப்படியே வலியுற மாதிரி பேசுவானுங்க. ஏன்னா முழுக்கா இருந்தா உனக்கு கெட்டவனா இருந்துட்டு போ, இல்லை உனக்கு முழுக்கா தான் நல்லவனா இருந்துட்டு போ, ஏன் அப்படி ரெண்டு கட்ட மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறீங்க? பச்சை வந்தீங்களா பாருங்க, பசுமையா இருக்கு பாருங்க. நெல் பயிரெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ பாருங்க பசுமையா இருக்கு பாருங்க. அது சின்ன ஒரு கிணறு, குட்டி கிணறு, பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. விவசாயம் அப்படி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கு. கண்டிப்பா வந்து விவசாயத்தெல்லாம் யாருமே அந்த இந்த காலத்துல வந்து விரும்புறது கிடையாதுங்க. நான் ஒரு கார்கள் அடிச்சு தூக்கிருப்பான், அந்த பிளாக் கார்காரன் பறந்து போயிருக்க வேண்டியதான் நேரம். அவள் பறந்து போனாலே அப்படின்னு தான் பாட்டு தான் பாடியிருக்கோம். எல்லாம் காலேஜாக வெயிட்டிங்னு நினைக்கிறேன். ஹார்ட் ஒர்க்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இங்கே பாருங்க, ஒரு ஏரி பாருங்க, பார்க்கும் போது செம்மையா இருக்கு பாருங்க. அதாவது அந்த பாறையிலேருந்து நேராக சொற்கடிக்கலாம் போல, லாங் ஜம்ப் பண்ணால் நேராக வந்து அந்த குளம் தான் குதிக்கலாம் மாட்டேங்குது. அது என்ன தண்ணியே தெரியல, ஒரு டிச் தண்ணி தான் நினைக்கிறேன் பாருங்க மக்களே. எனக்கு தெரிஞ்சு முட்டியில வந்து டிச் தண்ணி தான். இங்க பாருங்க, இந்த அளவுக்கு குப்பையை கழிச்சு கொட்டி வச்சிருக்காங்க. அது பக்கத்துல தண்ணி, அந்த தண்ணி பூரா ஊறி அங்கே தான் போவோம். அதாவது அதுலேருந்து பிடிச்சி நிறையா ஃபிஷ்ஷு மீன் எல்லாம் பிடிச்சி சாப்பிடுவாங்க. அப்புறம் ஏன் நோய் நொடிகள் வராமல் இருக்கும், எல்லாம் தான் வரும். ஆ இது ஒன்று இது ஒன்று சொல்லி ஆகணும் அந்த மக்கள்கிட்ட. என்னன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய அப்படியே இந்த காய்கறி எல்லாம் வாங்க போயிட்டு இருப்பாங்க, கடையெல்லாம் வாங்க போவாங்க. அப்படியே சுத்தத்தை பற்றி அப்பதான் பார்ப்பாங்க, நல்லா அப்படியே சுத்தமாக இருக்குதா, அப்படியே அந்த டேட்லாம் அப்படி கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. ஆனால் விவசாயி முற்றிலும் வந்து ஆர்கானிக்கு காய், ஆர்கானிக் நெல், அரிசி எல்லாம் கொடுக்குறான். அவங்ககிட்ட போய் யாரும் வாங்க மாட்டாங்க. அப்படியே அந்த கரெக்டாக ஒரு நியாயமான விஷயமா தான் அந்த விவசாயி வந்து ஒரு விலையை சொல்லுவார், நிரூபிப்பார். ஒரு வெங்காயம் ஒரு பத்து நிமிஷம் சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது ரூபா வைக்கணும், அவர் ஐம்பது ரூபா சொல்லுவார். அதே கடையில் போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எழு ஒரு முப்பது எண்பது ரூபா ஜாஸ்தி வைக்கும் வெங்காயம் அப்படின்ட்டு ரேட்டு ஜாஸ்தி வைக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, கலப்படத்தை பொறுத்த வெங்காயத்துக்கே எண்பது ரூபா கொடுத்து வாங்குவாங்க. ஆனா சுத்தமான ஒரு ஆர்கானிக் வெங்காயம் ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு ஒரு விலையை நீ அவரே ஒரு விலையை நிர்ணயிச்சு எனக்கு வரவு செலவு போக எனக்கு இவ்வளோ கிடைச்சா போ போதுன்னு சொல்லி சுத்தமான ஒரு ஆர்கானிக் பொருளை கொடுக்கும் போது மக்கள் யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க, யாரும் வாங்கவும் மாட்டாங்க. சாப்பிட மாட்டாங்க, யாரும் வாங்க மாட்டாங்க. அது என்ன சொல்றது, அழிச்சு சொல்றது அலட்சியப்படுத்திட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு காலம் ஜென்ரேஷன்ல போயிட்டு இருக்கு. என்ன பண்றது, எவ்வளோ காலேஜ், எவ்வளையோ மருத்துவம், இதெல்லாம் வந்து என்ன பண்ண போறீங்க? விவசாயம் வரலையே, விவசாயத்தான படிப்பும் கிடையாது. ஏன்னா விவசாயமும் அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஒரு சுத்த ஒரு சிப்பம் அரிசி கொடுத்து வாங்குற இருபது கிலோ அரிசி, அதுலயும் ஒரு ரெண்டு கிலோ மூணு ஒன்றரை கிலோ கம்மியாக கிடைக்குது. அந்த அரிசி பார்த்தீங்கன்னா நீ வந்து வயிறு நிறையாத ஒரு அரை குறையா ஒரு டம்ளரு ரெண்டு டம்ளர் தான் போட்டு நீ குக்கரில் வடி சாப்பிடுவ. அதுவும் நீ ரெண்டு வேளைக்கு அரிசி வைப்ப. அப்படிங்கும்போது மாசத்துக்கு முப்பது நாளைக்குல இருபது நாளைக்கு தான் அரிசி வரும். அந்த இருபது கிலோ அரிசி, பத்து கிலோ அரிசி எங்க பண்ண பத்து நாளைக்கு எங்க போவ? மறுபடியும் வாங்குவ. ஏன்னா அப்படி அரிசியை வாங்கி வாங்கி விவசாயத்தை நீ அழிச்சு விட்ட, சுத்தமா அழிச்சு விட்ட. விவசாயத்துக்கிற மதியம் போச்சு. இவ்வளவு இன்னைக்கு ஒரு கல்வி, கல்விங்கிறத முக்கியத்துவம் தான், அதுக்கு நான் தப்பு சொல்ல வரல. மருத்துவம் முக்கியத்துவம் தான், தப்பு சொல்ல வரல. அந்த அளவுக்கு விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையப்பா. எல்லாமே வந்து என்ன சொல்றது, ரியல் எஸ்டேட் போடுறீங்க, விற்கிறீங்க, நிலத்தை விற்கிறீங்க, அறுவடை பண்ண சொல்றது நிலத்தை வித்துட்டு அதுல உள்ள காசை வந்து எத்தனை நாளைக்கு நீங்க வாழ்ந்துட முடியும்? உங்க தலைக்கட்டுக்கு அடுத்த தலைக்கட்டுல வாழ முடியுமா? வாழ முடியாது இல்ல. இன்னைக்கு நீங்க ஒரு கோடி ரூபாய் நீங்க ஒரு நிலத்தை விற்கிறீங்கன்னா நீங்க அதை வச்சுட்டு நீங்க சாப்பிட்றீங்க. உங்களுக்கு திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க, ஏதாவது வியாதி, ஏதாவது உடம்பு சூழ முடியல, அதுல நீங்க லட்சக்கணக்கில் இல்லை பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணுமே. நீங்க அந்த வித்த நிலத்துக்கு மேலேயே நீங்க ஹாஸ்பிட்டல் கொட்டுறீங்களே, பணத்தை கொட்டுறீங்களே. அந்த மாதிரி யாரும் மக்கள் வந்து உணர்றது கிடையாது. பயங்கரமான அழிவை நோக்கி தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லாம தமிழ்நாடு சரி, என்னைக்கு ஒரு விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, ஒரு விவசாயத்தோட அருமை புரியல அப்படிங்கிற பட்சத்துல எல்லாத்தையுமே வந்து டெக்னாலஜி டெக்னாலஜி அப்படிங்கிற நம்ம நோக்கி காலம் போயிட்டு இருக்கோம். அன்னையிலேருந்து அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த மக்கள் வந்து அழிவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. நீ சாப்பிட்ற அரிசி, விளையிற அரிசி, பூமியிலேருந்து ஒரு மண்ணுலேருந்து விளையிற அரிசி சராசரியா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு சிப்பம் வந்து ரெண்டாயிரம் ரூபா. அதே நீ ஒரு ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைக்கு போகிற, அது பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் சொல்லி, எக் ரைஸ் சொல்லி, ஏதோ ஒரு ரெட் ரைஸ் சொல்லி, சிக்கன் பிரியாணி சொல்லி, அந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏதோ கே மசாலா தேவையில்ல மசாலாலாம் போட்டு சிக்கன் பிரியாணி சொல்லி அதெல்லாம் பண்ணி இரநூறுவாய்க்கு விற்கிறான்.
பார்த்தீங்கன்னா அந்த அரிசியோட வேல்யூ வந்து ஒரு கிலோ அரிசி வாங்கினா எழுபது ரூபா தான் கிடைக்கும். அந்த எழுபது ரூபாயில அரிசியில் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம். அப்படிங்கும்போது இந்த நிறைய மசாலாலாம் மசாலா ஐட்டம் கொட்டி அது கிளாரி கொடுத்து இல்லாத நோய்கள்லாம் நாம் அதை சாப்பிட்டு வளர்த்துக்கிறோம். அதை வளர்த்தும் என்ன பண்ணுறோம், ஒரு வாய்க்கு ருசியாக ஒரு நாக்கு ருசியாக இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையை தேடி, சிக்கன் பிரியாணி கடையை தேடி ஒரு நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு ஆசைப்பட்டு நாம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு சுகரு, பிபி, கொலஸ்ட்ராலு, அப்புறம் இன்னும் தான் இன்னும் முக்கியம் சொல்லி ஆகணும் சர்க்கரை, இந்த மாதிரி நோயெல்லாம் நம்ம வாங்கிக்கிறோம். வாங்கிட்டு என்ன பண்ணுறோம், சாவர வரைக்கும் இன்ஜெக்ஷன் போட்டு மாத்திரை முழுங்கிட்டு உக்காந்துருக்கோம். இதில் எப்படின்னா ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு ஒரு ஹோட்டல் கடைக்காரன் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டே கொடுக்கறதில்ல, அதே ஒரு கெமிக்கல் ஃபுட்டாக கொடுக்குறான். அதை கொடுத்து மக்கள் சொல்கிறது ஹாஸ்பிட்டலுக்கு வருமானம், அதாவது பணத்தை வந்து சேர்க்க பார்க்குறான். இதுதாங்க பிஸ்னஸ்ஸு, வேற எதுவுமே கிடையாது. மழை வச்சுக்கணும், மழை வர மாதிரி சரியான பயமாக இருக்குன்னு நினைக்கிறேன். கிளைமேட் வர ஜாஸ்தியாக இருக்குது, ஏன்னா நம்மளால ட்ராவல் பண்ண முடியல, அந்த அளவுக்கு பயங்கரமான மோசமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.